தேவகோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பாக வட்டார தலைவர் நாகராஜ் தலைமையில் செயலாளர் ராதாகிருஷ்ணன், பொருளாளர் கணேசன் முன்னிலையில் மூன்றாம் கட்டமாக கடந்த 2007க்கு பிறகு பணிக்கு வந்த சிபிஎஸ் திட்டத்தில் பணிபார்த்து ஓய்வு பெற்ற இறந்து போன கிராம உதவியாளர்களிடம் பிடித்தம் செய்த தொகையையும் அதற்குண்டான அரசு பங்கீடு எதனால் இதுவரை வழங்காமல் இருப்பதை வழங்க வலியுறுத்தியும், புதிதாக பணியில் சேர்ந்து கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ் எண் தற்காலிகமாக வழங்கப்பட்டு ஊதியம் வழங்கப்படுகிறது. எனவே சிபிஎஸ் எண் நிரந்தரமாக வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி, மேலும் பல்வேறு தமிழக அரசிடம் வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடு சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், இதில் முன்னாள் பொறுப்பாளர் மற்றும் மாநில பிரச்சார செயலாளர் உறுப்பினர்கள் என 50க்கும் பூமிராஜன் ஓய்வு கலந்து கொண்டு உரையாற்றினார்.
போராட்டம் நடத்தும் போது அவங்க பர்சன்டேஜ் போடுவாங்க. நாங்க ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருப்போம், விஏஓ வில்லேஜ் அசிஸ்டண்ட்டை வச்சு வேலை பார்த்துருவோம். அப்ப பர்சன்டேஜ் எப்படி போகணும்னு கேட்டீங்கன்னா, 100 பேர்ல 80 பேர் வேலை பார்த்தாங்க, 20 பேர் தான் செயல் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு போகும். அப்ப ஹோம் ரிப்போர்ட், உள்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லுது? அப்ப 80% ஊழியர்கள் வேலை பார்க்கிறார்கள், ஜஸ்ட் 20% பேர் மட்டும் தான் வேலை பார்க்கணும். அப்ப கோரிக்கை நம்ம வந்து எதையும்.